vedasandur அருகே சொக்கலிங்கபுரத்தில் ரூபாய் 14 லட்சம் மதிப்பிலான அங்கன்வாடி மையம் கட்டிடத்தை எம்.எல்.ஏ காந்திராஜன் திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் நத்தப்பட்டி ஊராட்சி சொக்கலிங்கபுரத்தில் ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டிலான அங்கன்வாடி மைய கட்டிடத்தை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் இன்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதன் பின்னர் சொக்கலிங்கபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு முதல் 2 மதிப்பெண்கள் பெற்ற பள்ளி குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கினார். மேலும் ஆண்டு விழாவில் நடந்த கலை நிகழ்ச்சிகளை உற்சாகத்துடன் கண்டுகளித்தார். இதில் பேசிய எம்.எல்.ஏ காந்திராஜன் பேசிய போது, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பு ஏற்றியதிலிருந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். பட்ஜெட்டில் மருத்துவம் மற்றும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவதாகவும், அரசு பள்ளி மாணவர்களின் நலன் கருதி பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறார். அந்த வரிசையில் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்காக செயல்படுத்தி வருகிறார் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிகளில் திமுக ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்தி, எரியோடு நகர செயலாளர் செந்தில்குமார், இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாவட்ட பிரதிநிதி முத்துகிருஷ்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தை.